Gold, diamond, antique, குண்டன் நகைகள் மற்றும் கோல்ட் வாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. அரசியலில் வெளிப்படைத்தன்மை அல்லது ஒளிவற்ற தன்மை என்பது மிக மிக முக்கியம் என தமிழ் தேசிய கட்சிகள் இடைக்கிடையே பேச்சு பல்லக்கை காவிக்கொண்டாலும் அந்த தரப்புகள் அதில் கால்நடையாக செல்வது மட்டுமல்ல, தாம் யாருக்காக பாடுபடுவதாக கூறிக்கொள்கிறார்களோ அந்த சொந்த மக்களுக்கே ஒளிவு மறைவு இன்றி வெளிப்படையான தகவல்களை வெளியிட தயாராக இல்லை என்பதை தொடர்ந்தும் நிரூபிக்க தலைப்படுகிறார்கள். அரசியல் கட்சிகள் போன்ற பொது வாழ்வு கட்டமைப்பில் இருக்கும் தரப்புகள் தமது கட்சியின் இல்லையென்றால் தாம் கொண்டுள்ள தளங்களின் நோக்கங்களையும் செயற்பாடுகளையும் மக்கள் தெளிவாகவும் விவரமாகவும் அறிந்து கொள்வதற்கு டிரான்ஸ்பரன்சி எனப்படும் இந்த ஒளிவற்ற தன்மை அவசியமான ஒரு கொள்கையாக உள்ளது. இதேபோலவே அரசாங்கம் என்ற கட்டமைப்பும் தனது அரச இயந்திர நிர்வாகத்தில் ஊழல் மற்றும் முறைகேடுகள் இல்லை என்பதை உறுதிப்படுத்த இந்த டிரான்ஸ்பரன்சி தேவைப்படுவதால் தான் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் எனப்படும் ஒரு அனைத்துலக கட்டமைப்பே உலக நாடுகளின் அரசாங்கங்கள் மீது ஒரு கண்ணை வைத்து இடித்துரைப்புகளை செய்வதை அடிக்கடி செய்திகளிலும் கண்டுகொள்ளக்கூடும். அந்த வகையில் srilanka அரசாங்கமும் இந்த டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் என்ற அமைப்பிலிருந்து அடிக்கடி கராரான விமர்சனங்களை பெற்றுக்கொண்டதை செய்திகள் புலப்படுத்தும். ஜனநாயகம் மற்றும் நல்லாட்சியின் அடிப்படை தூண்களாக வெளிப்படைத்தன்மையும் பொறுப்பு கூறலும் எந்த அளவுக்கு முக்கியமாக உள்ளனவோ அதே போலவே குடிமக்களுக்கு தகவல்களை வழங்கும் உரிமையும் முக்கியமான ஒரு விடயம். தகவல்களை அறிந்து கொள்ளும் உரிமைதான் ஜனநாயக செயற்பாட்டு கட்டமைப்பு ஒன்றில் மக்களை நம்பிக்கையுடன் தீவிரமாக பங்கேற்கவும் ஜனநாயக அடிப்படையிலான விவாதங்களை நடத்தி கொள்ளவும் தமக்குரிய பொறுப்புகளை ஏற்கவும் முன்வரச் செய்யும். இதற்கும் அப்பால் வெளிப்படைத்தன்மைதான் நம்பிக்கையையும் மரியாதையையும் வளர்க்கவும் உதவிக்கொள்ளும். அந்த வகையில் தமிழ் மக்களுக்கான அரசியல் பணியை செய்வதாக கூறிக்கொள்ளும் தமிழ் தேசிய கட்சிகளும் இந்த வெளிப்படைத்தன்மையை பேணிக்கொள்வது தார்மீகமான ஒரு விடயம். மாறாக தகவல் தொழில்நுட்பம் அசுர வளர்ச்சியடைந்த சமகாலத்தில் இனியும் சில விடயங்களில் மூடு மந்திரங்களை பேணிக்கொள்வது அவற்றுக்கு பலனளித்துக் கொள்ளவே மாட்டாது.
அந்த வகையில் இரா சம்பந்தனின் உடல் இன்று காலை கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு srilanka வான்படை களத்தில் தான் கொண்டு செல்லப்பட்டது என்ற விடயத்தை வெளிப்படைத்தன்மையாக கூறிக்கொள்ள srilanka அரச அனுசரணையுடன் இரா சம்பந்தனின் இறுதி நிகழ்வுகளை திட்டமிட்டு வரும் தரப்புகள் தயாராக இல்லை. இந்த விடயம் குறித்து அவர்களிடம் வினவினால் எந்த விமானத்தில் உடலம் கொண்டு சென்றால் உங்களுக்கு என்ன என்ற மிக பொறுப்பான பதில்தான் அங்கிருந்து வருகிறது. ஆனால் இன்று காலை srilanka வான்படையின் வை பன்னிரண்டு ரக சீன தயாரிப்பு விமானத்தில் கொண்டு செல்லப்பட்ட இரா சம்பந்தனின் உடலப்பேழையை srilanka விமானப்படையின் ஆறு சீருடைகள் காவிச் சென்ற நிழல் படங்கள் வெளியாகி எந்த விமானத்தில் பொடி போனால் உங்களுக்கு என்ன என ஊடகங்கள் மீது தொடுக்கப்பட்ட பதில் வினாவுக்கும் பொறுப்புடைமைக்கும் முறையாக பதிலளித்துக் கொண்டது. இரா சம்பந்தனின் இறுதி நிகழ்வு திட்டமிடல்களில் கட்சியின் மூத்த தலைவரான தன்னையே ஒதுக்கும் செயற்பாடுகள் இடம்பெறுவதாக இரா சம்பந்தனுடன் அரசியல் ரீதியில் நீண்ட காலமாக பயணித்து வரும் மூத்த தலைவரான மாவை சேனாதிராஜாவே குறைப்பட்டுக் கொள்ளும் அளவுக்குத்தான் யதார்த்தம் உள்ளது. இந்த பின்னணியில் இரா சம்பந்தன் என்ற திருமலையின் முதுசிங்கம் தொண்ணூற்றி ஓராவது வயதில் தன்னுடைய மூச்சை நிறுத்திக் கொண்டது என சிலாகித்துக் கொள்ளும் தமிழரசு கட்சியில் உள்ள சில முகங்கள் தென்னிலங்கை சிங்கங்களின் வான்படை சிங்கங்களால் அவரது உடலப்பேழையை காவ வைத்துக் கொண்டார்கள். ஆனால் srilanka வான்படைதான் உடலத்தை கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கும் யாழ்ப்பாணத்திலிருந்து திருமலைக்கும் கொண்டு செல்கின்றது என்ற விடயத்தை வெளிப்படைத்தன்மையாக ஏற்க மறுத்து அதில் ஒளிப்பு மறைப்பை செய்வதுதான் இங்கு கேள்விக்குரிய ஒரு விடயமாகிறது. ஏன் இந்த விடயத்தில் அவர்கள் ஒளிப்பு மறைப்புகளை செய்ய வேண்டும்? இரா சம்பந்தன் என்ன நாளை தமிழினம் நினைவுகூரும் ஜூலை ஐந்துக்குரிய கருமை நிற பாய்ச்சல் போராளியா என்ன srilanka அரசாங்கம் அவரது உடல பேழையை தூக்க மறுப்பதற்கு? ஆகையால் இரா சம்பந்தனுக்குரிய இறுதி நிகழ்வுகளை srilanka அரசாங்கத்தின் அனுசரணையுடன் செய்ய தலைப்படுவோர்கள் இந்த விடயத்தை ஒளிவு மறைவு இன்றி சொல்லிக் கொள்ளலாம், அதில் தவறேதுமில்லை. srilanka வின் ஒன்பதாவது முதன்மை தலையாரியுடனும் பேச்சுக்களை நடத்தி அதில் ஏமாற்றம் கண்டுகொள்வதற்கு முன்பதாகவே இரா சம்பந்தன் காலமாகி விட்டதாகவும் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதில் srilanka வின் எட்டு முதன்மை தலையாரிகளுடன் பேச்சுக்களை நடத்தி அந்த விடயத்தில் நம்பி கை வைத்து ஏமாந்த தலைவராகவே தாம் இரா சம்பந்தனை நோக்கிக் கொள்வதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் இரா சம்பந்தனுக்குரிய நினைவேந்தல் நிகழ்வில் சொல்லிக்கொண்ட பின்னணியில் இன்று இரா சம்பந்தனின் உடல் யாழ்ப்பாணத்தில் மக்கள் அஞ்சலிக்கு வைக்கப்பட்டது. இரா சம்பந்தனின் இறுதி நிகழ்வு திட்டமிடல்களில் ஏனையவர்களை தள்ளிவிட்டு முன்னிற்பதன் மூலமும் ஊடகங்களுக்கு முகங்காட்டிக் கொள்வதன் மூலமும் அவரது அரசியல் வாரிசாக தன்னை முன்னிறுத்த தலைப்படும் முகம் ஒன்றும் அவரது சகபாடிகளும் srilanka வான்படை கலமே இரா சம்பந்தனின் உடலப்பேழையை காவிச் சென்றது. வான்படையினரே உடலப்பேழையை இறக்கி அமரர் ஊர்தியில் ஏற்றிக் கொண்டார்கள் என்ற விடயத்தை ஒளித்து மறைத்துக் கொண்டாலும் கத்தரிக்காய் முத்தினால் சந்தைக்கு வரும் என்பதை நிழல் படங்களும் காட்சிகளும் புலப்படுத்திக் கொண்டன. இதே போலவே இன்னொரு புறத்தே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு புற்றுநோய் ஏற்பட்டுள்ளதான செய்திகள் வந்தன. அந்த செய்தியை உறுதிப்படுத்தும் வகையில் கஜேந்திரகுமார் மருத்துவ சிகிச்சைகளை பெறுவதற்கு ஏதுவாக srilanka நாடாளுமன்றமும் நேற்று முன்தினம் மூன்று மாத கால விடுமுறையை அவருக்கு வழங்கிக் கொண்டது.
ஆஸ்திரேலியாவில் கஜேந்திரகுமார் மருத்துவ சிகிச்சைகளை பெற்று வருவதாகவும் புற்றுநோய்க்கு உள்ளான அவரது உடல்நிலையில் பெரும் முன்னேற்றங்கள் எதுவும் ஏற்படவில்லை என தென்னிலங்கையின் சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ள பின்னணியில் இந்த விடயத்தில் தமிழ் ஊடகங்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஷ் இந்த விடயத்தில் மேலதிக விவரங்களை வழங்க மறுத்ததுடன் இது ஒரு சாதாரண தடிமன் காய்ச்சல் போன்ற நோய்களுக்குரிய சிகிச்சை எனவும் பதிலளித்துக் கொள்கிறார். அத்துடன் இந்த விடயத்தில் வெளிப்படைத்தன்மையுடன் கருத்துக்களை வெளியிடவும் அவர் தயங்கிக் கொள்கிறார். கஜேந்திரகுமார் ஒரு சாமானியராக இல்லையென்றால் பொது வாழ்வில் இல்லாத ஒருவராக இருந்தால் இவ்வாறாக வரும் நோய்கள் அவரது தனிப்பட்ட விடயம் சார்ந்ததாக இருக்கக்கூடும். ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஈழத்தமிழர்களின் தமிழ் தேசிய அரசியலில் ஒரு முக்கிய வகிவாகத்தை கொண்டுள்ள ஒரு முகம். ஆகையால் தான் இந்த வெளிப்படைத்தன்மை இங்கு அவசியமாகிறது. அதனை விடுத்து இந்த விடயங்களில் சில மூடு மந்திரங்களை பேணிக் கொள்வதன் மூலம் வதந்திகளின் உலா வருதலுக்கு அந்த தரப்பே வழியை விட்டுக் கொடுக்கிறது. அத்துடன் இவ்வாறான மூடுமந்திரங்கள் குணப்படுத்தக்கூடிய புற்றுநோய் போன்ற நோய்களை ஒரு பயப்பீதிக்குரிய நோயாக சித்தரிக்கும் வதந்திகளை மேலும் உருவாக்கிக் கொள்ளவே பயன்படுத்தப்படும். உலகில் மில்லியன் கணக்கான மக்கள் தினசரி புற்றுநோயின் தாக்கத்திலிருந்து வெற்றிகரமாக மீண்டு வருகிறார்கள். இந்த விடயத்தில் கஜேந்திரகுமாரும் அவரது கட்சியும் வெளிப்படுத்தக்கூடிய வெளிப்படைத்தன்மையும் நம்பிக்கையான செய்தியும் தமிழர் தாயகத்தில் புற்றுநோய் சிகிச்சையை வெற்றி பெறும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கும் நம்பிக்கையை வழங்கக்கூடியது. அண்மையில் பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸும் இளவரசி கேட் மிடில்டனும் தங்களுக்கு ஏற்பட்ட புற்றுநோய் தாக்கத்தை வெளிப்படையாக மக்களுக்கு அறிவித்தமை புற்றுநோய் தாக்கத்துக்கு எதிராக போராடும் அமைப்புகளால் பெரிதும் வரவேற்கப்பட்டமை இங்கு நினைவூட்டத்தக்கது. ஆகையால் இந்த விடயத்திலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வெளிப்படை தன்மையுடன் நடந்து கொள்ள வேண்டிய தார்மீகம் உள்ளது. தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்தவரை அவை இராணுவ கட்டமைப்பை கொண்டவை அல்ல. இராணுவ கட்டமைப்பானால் வேண்டுமானால் எதிரிகளுக்கு இரகசியங்கள் கசிய விடாத வகையில் இரகசியங்களை பேணிக்கொள்ள முடியும். ஆனால் இது ஒரு அரசியல் பரப்பு. இங்கு தமது சொந்த மக்களுக்கு வெளிப்படைத்தன்மையான விடயங்களை சொல்ல வேண்டிய தார்மீகம் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் உள்ளதை மறுத்து கொள்ளவே முடியாது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து புலம்பெயர் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரித்தானியாவில் இன்று பொது தேர்தல் வாக்களிப்பு இடம்பெற்று வருகின்றது. நாளைய செய்தி வீச்சில் பிரித்தானியாவிலும் கனடாவை போல ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டார் என்ற செய்தியை உங்களுக்கு வழங்க முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது. அந்த வகையில் ஸ்ட்ராட்ஃபோர்ட் அண்ட் பவு தொகுதியில் உமாகுமரனுக்கு அந்த வாய்ப்பு அநேகமாக இன்றைய வாக்களிப்பின் ஊடாக கிட்டிக்கொள்ளும். அதேபோல ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த இன்னொரு பெண் வேட்பாளரான கிருஷ்ணி ரிஷிகரனுக்கும் சட்டன் அண்ட் சீம் தொகுதியில் இந்த வாய்ப்பு கிட்டக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. ஏனைய கட்சிகளிலும் இலங்கையைச் சேர்ந்த ஈழத்தமிழ் பூர்வீக வேட்பாளர்கள் உட்பட்ட வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் களங்காண்கின்றனர். நாளை அமையக்கூடிய தமது புதிய அரசாங்கத்தில் இலங்கையின் மனித உரிமை விடயங்கள் முக்கிய நிகழ்ச்சி நிரலாக இருக்கும் என ஏற்கனவே தொழிற்கட்சி அறிவித்துள்ளதால் பிரித்தானியாவில் உள்ள ஈழத்தமிழர்கள் தங்களின் வாக்குரிமையை இன்று முக்கியமாக பயன்படுத்த வேண்டிய தேவை உள்ளது. இலங்கையில் போர்க்குற்றங்களை செய்த srilanka படை அதிகாரிகளுக்கும் அரசியல் தலைகளுக்கும் புதிய அரசாங்கம் தடையை விதிக்கும் என்ற ஒரு உறுதிமொழியை தொழிற்கட்சி இறுதி நேரத்திலும் வழங்கியிருந்தது. இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பித்த வாக்குப்பதிவு இரவு பத்து மணிக்கு முடிவடைகின்றது.
வாக்குச்சாவடிகள் மூடப்பட்டதும் தேர்தலுக்கு பிந்திய கருத்து கணிப்புகள் வெளியாகி இன்றைய தேர்தலை எதிர்கொண்ட கட்சிகளில் முக்கியமான ஐந்து கட்சிகள் பெறக்கூடிய ஆசன எண்ணிக்கைகளை வெளிப்படுத்திக் கொள்ளும். அறுநூற்றி ஐம்பது தொகுதிகளுக்கு இடம்பெற்றுக் கொள்ளும் இன்றைய வாக்களிப்பில் மில்லியன் கணக்கான வாக்காளர்கள் தங்கள் தங்கள் தொகுதிகளுக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்ய வாக்களித்துக் கொள்கின்றார்கள். அவர்களின் வாக்களிப்பு மூலம் நாளை புதிய அரசாங்கம் ஒன்று உருவாகப் போகின்றது. இன்றைய தேர்தலூடாக சர் கே ஆர் ஸ்டாமர் தலைமையிலான தொழிற்கட்சி சூப்பர் மெஜாரிட்டி எனப்படும் அறுதி பெரும்பான்மைக்கும் அப்பாற்பட்ட ஒரு பலத்தை பெற்று ரிஷி சுனாக்கின் கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தை முடிவுக்கு கொண்டு வரும் எனவும் புதிய ஆட்சியை அமைக்கும் என்ற கணிப்புகள் பலமாக உள்ளதால் தொழிற்கட்சியின் வெற்றி ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட வெற்றி என்பது இங்கு உறுதிப்படுத்தப்படுகின்றது. இறுதியாக அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்க அரசு தலைவர் தேர்தல் களத்தில் ஜனநாயக கட்சியில் தனக்கு எதிராக எழுந்த அதிருப்தியை தனது சகபாடியும் உப அரசு தலைவருமான கமலா ஹாரிஸ் எங்கே தனக்கு சுழுவாகவும் சாதகமாகவும் பயன்படுத்திக் கொள்வாரோ என்று ஒரு கிலேசம் அரசு தலைவர் ஜோ பைடனுக்கு ஏற்பட்டுவிட்டது. இதனால் தான் தன்னை எதிர்வரும் நவம்பர் மாதத்தில் இடம்பெறவுள்ள தேர்தல் களத்திலிருந்து அகற்றிவிட்டு தனக்கு பதிலாக கமலா ஹாரிஸை தனது கட்சி பிரதியீடு செய்து விடுமோ என்ற அச்சம் காரணமாக ஜோ பைடன் கமலா ஹாரிசுடன் நேற்று இரகசிய பேச்சுக்களை நடத்தியிருந்தார். உதவியாளர்கள் அற்று நேற்று இருவரும் வெள்ளை மாளிகையில் பேச்சுக்களை நடத்தினர். கடந்த வாரம் டொனால்ட் ட்ரம்புடன் நடத்திய விவாதத்தில் ஜோ பைடனுக்கு கடுமையான பின்னடைவு ஏற்பட்டதால் அவர் தேர்தல் களத்திலிருந்து விலக வேண்டும் என்ற குரல்கள் அவரது சொந்த கட்சியான ஜனநாயக கட்சியில் வலுவடைந்தன. ஜனநாயக கட்சிக்கு நிதி நன்கொடைகளை வழங்கும் பிரபலமான வணிக முகங்களும் பைடன் விலகிக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் ஒதுங்கி இன்னொருவருக்கு வழிவிட வேண்டும் எனவும் பகிரங்கமாக அழைப்புகளை விடுத்த நிலையில் கட்சியின் மூத்த தலைவர்களை அமைதிப்படுத்த ஜோ பைடன் தற்போது கடுமையான முயற்சிகளை எடுத்து வருகின்றார். அந்த முயற்சிகளின் ஒரு முயற்சியாக நேற்று அவர் உப அரசு தலைவர் கமலா ஹாரிசுடன் பேச்சுக்களை நடத்தியுள்ளார். கமலா ஹாரிசுடன் நேற்று பேச்சுக்களை நடத்திய பின்னர் கருத்துக்களை வெளியிட்ட பைடன் அரசு தலைவர் போட்டிக்களத்தில் தொடர்ந்தும் தான் இருப்பதாகவும் தானே ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் எனவும் தன்னை யாரும் வெளியே தள்ள முயற்சிக்கவில்லை எனவும் இதனால் தானும் வெளியேற தயாராகவில்லை எனவும் அறிக்கையிட்டுக் கொண்டார். பைடனின் இந்த அறிக்கையிடலுக்கு ஆதரவாக கமலா ஹாரிசும் ஜோ பைடனுக்கு தனது ஆதரவை வெளிப்படுத்துவதாக கூறிக்கொண்டார். எனினும் டொனால்ட் ட்ரம்புடனான விவாதத்தை தொடர்ந்து எண்பத்தி ஒரு வயதான ஜோ பைடன் எதிர்வரும் தேர்தலில் வெற்றி அடைவதற்குரிய திறனை கொண்டுள்ளாரா என்ற ஐயம் ஜனநாயக கட்சியில் தொடர்ந்தும் வலுத்து வருவதால் இந்த விடயம் ஜனநாயக கட்சிக்கு புதிய தலையீடியாகவும் உருவாகியுள்ளது. அமெரிக்காவில் வெளியாகும் கருத்து கணிப்புகளின்படி ஜோ பைடனை விட டொனால்ட் ட்ரம்ப் இப்போது ஆறு புள்ளிகளில் முன்னிலையில் இருப்பது தெரிகிறது. குறிப்பாக முக்கியமான போர்க்கள மாநிலங்களில் பைடனை விட ட்ரம்ப் மூன்று புள்ளிகளில் முன்னிலையில் இருக்கின்றார். தேசிய அளவிலும் டொனால்ட் ட்ரம்ப் ட்ரம்பை விட முன்னிலையில் இருப்பதை அனைத்து கருத்து கணிப்புகளுமே வெளிப்படுத்தியுள்ளதால் ஜனநாயக கட்சிக்கு இது ஒரு முக்கிய விடயமாக மாறுவதால் ஜோ பைடன் மீதான அழுத்தங்களும் ஜோ பைடனுக்கு பிரதியீடாக இன்னொரு வேட்பாளர் களத்தில் நிறுத்தப்பட வேண்டும் என்ற குரல்களும் வலுக்கத்தான் செய்கின்றன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.